Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பிராமணர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி அவர்கள் பேசிய பேச்சுக்கு வந்து இப்போ பல வழக்குகளை சந்திச்சு அவங்க கைதாகியிருந்தாலுமே கூட இப்போ எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீதித்துறையோட கஸ்டடியில் இருக்கும்போது தான் சவுக்கு சங்கர் அவருடைய கை வந்து உடைக்கப்பட்டது, அதே மாதிரி கஸ்தூரி அவர்களுக்கும் நடக்கலாம். அப்போ வந்து நீதித்துறை வந்து கஸ்தூரிக்கு பாதுகாப்பை வந்து உறுதி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அப்போ இவர் இதன் வழியாக அங்க அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கணும்னு சொல்றாரா, இல்ல நாங்க இருந்திருந்தா அந்த மாதிரி செய்ய வந்திருப்போம் அப்படின்னு சொல்ல வர்றாரா என்னன்னு எனக்கு புரியல. இப்போ எச் ராஜா அவர்கள் இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய தலைவர் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இல்லாத ஒரு காரணத்தினால இவங்கெல்லாம் இன்னைக்கு லைம் லைட்ல நின்று பேசுற மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் இந்தியா திரும்பி அவர் பழைய இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுது அரசியல் சூழல்கள்ல. அப்போ அதுக்கப்புறமா இவரால் பேச முடியுமா என்னன்னு தெரியல. அது வரைக்கும் என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ அதுக்கெல்லாம் வந்துட்டு நம்மளால எந்த அளவுக்கு அறிக்கைகள் கொடுக்க முடியுமோ, பேட்டிகள் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக இவர் இந்த மாதிரி பேசுறாரான்னு தெரியல. இது எவ்வளோ ஒரு மோசமான போக்கு பாருங்களேன். காவல்துறையில ஹைதராபாத்ல இருந்து நடிகை கஸ்தூரி அவர்களை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க தரை வழியாக. அப்போ நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் பொழுது நீதிபதி கேட்கிறார், உங்களை ஏதாவது இவங்க கஷ்டப்படுத்துனாங்களா, உங்களை ஏதாவது ரொம்ப துன்புறுத்துனாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நடிகை கஸ்தூரி என்ன சொல்றாங்கன்னா, இல்லை, என்னை ரொம்ப நல்லபடியாக தான் கூட்டிட்டு வந்தாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பண்ணணும்னு நினச்சிருந்தா வர்ற வழி எவ்வளோ தூரம் இருக்குல்ல, ஹைதராபாத்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அப்போ என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனால் இவர் சொல்லுவதன் வழியாக ஒருவேளை இவர் அந்த மாதிரி விரும்புறாரா என்னன்றது நமக்கு தெரியல. ஒரு பெண் இப்படியெல்லாம் வந்துட்டு தாக்கப்படுவதை இவங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த மாதிரி ரசிப்பாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு இவ்வளோ பரிந்து பேசுறாரே. நடிகை கஸ்தூரி அவர்களை ஹைதராபாத்ல இருந்து கூட்டிட்டு வரும் பொழுது, நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் பொழுது இவர் எங்க இருந்தார்? என் கூட வந்து ஒத்தாசையா நின்று, வருத்தப்படாதம்மா, எது வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு வேணுமோ உதவி வேணுமோ நாங்க செய்யறோம், ஏதாவது ஒண்ணு சொன்னாரா? ஒண்ணுமே இல்லையே. திடீர்னு பார்த்தா இப்போ நம்ம மீடியால பார்த்தா இந்த மாதிரி வந்து எங்க கையை உடைச்சிடுவாங்களோ காலை உடைச்சிடுவாங்க, இதெல்லாம் எவ்வளோ மோசமான போக்கு பாருங்களேன். அப்போ ஒருத்தரை வந்து காவல்துறையில கஸ்டடியில எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னா இப்படித்தான் நடத்துவாங்க அப்படின்ற ஒரு பயத்தை, ஒரு அச்சுறுத்தலை இந்த சமூக சூழல்ல வந்து இவர் எவ்வளவு அழுத்தமா சொல்றாரு அப்படின்றதுதான். ஏன்னா ஒரு பாஜகவை சார்ந்த ஒருத்தர் சொல்றாரே, அப்போ பொய்யாவா இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து குழம்புவாங்க இல்லையா? அந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக இவர் இந்த மாதிரி பேசுறாரு. இவருக்கு உண்மையிலேயே நடிகை கஸ்தூரியின் மேல அந்த அளவுக்கு அக்கறை இருந்திருந்தால் அவங்க கொண்டு வரப்பட்டப்போ, அழைத்து கொண்டு வரப்பட்டப்போ அவங்க பக்கத்துல இருந்த ஆறுதல் சொல்றதுக்காவது யாராவது இருந்தாங்களா? சரி, உங்க வீட்டுல இருந்து யாராவது உங்கள் சார்பாக யாரையாவது அனுப்பிச்சிங்களான்னா ஒண்ணுமே இல்லை. ஆனா மைக்கு மட்டும் கிடைச்சிடுச்சு, நம்ம மேல ஊடக வெளிச்சம் விழுது அப்படின்னு சொன்னா இப்படி நம்ம பேசி விடுவோம், 4 பேர் அதை பத்தி ஒரு டிபேட்ல வைப்பாங்க, நம்மளை பத்தி மறுபடியும் மறுபடியும் பேர் வந்துகிட்டே இருக்கும், நம்ம இன்னும் அந்த இதுலயே இருப்போம், நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி நம்ம இடத்துலயே இருப்போம், நம்ம அரசியல்ல இருப்போம் அப்படின்றதுக்காக தான் இப்படி பேசியிருக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
ஆனால் இரண்டாவது முறையாக பத்திரிகையாளரிடையே வந்து இந்த இதே கருத்தை வந்து அடுத்தடுத்து சொல்றதுனால தான் வந்து இப்போ இது கேள்வியை கூட நான் வைக்கிறேன். அப்படி என்ன சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இப்போ நீதித்துறை இடையே இருக்கும் பொழுது அவருடைய கை உடைக்கப்பட்டதுங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமாக சொல்றதை பார்க்க முடியுது. அது இல்லாமல் இப்போ இதுக்கு இவங்களுக்கும் அந்த மாதிரி நடந்துரும், அதனால பாதுகாப்பு வேணும்னு சொல்றது வந்து இப்போ அக்கறையில் கிடையாது.
அக்கறையில வந்து அதாவது ஆடு நனையுதேன ஓனா அழுதுதுன்னு ஒரு கதை, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்தால் என்ன செய்யணும் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவதன் வழியாக ஒருவேளை காவல்துறை மறந்திருந்தா கூட அந்த மாதிரி செய்யணும்னு சொல்றாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இல்லை இதை சொல்லுவதன் வழியாக அவங்க வந்து மனதளவுல பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. காவல்துறையினர் அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடக்க வேண்டியவங்க கிடையாது. இவரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கூட இந்த மாதிரி கை உடைச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கான எந்த இதுவும் நமக்கு எவிடன்ஸ் அப்படின்றது பெருசா ஒன்றும் இல்லை. ஒருவேளை அந்த மாதிரி நடந்திருந்தா நீதித்துறை சும்மா இருக்குமா? நீதித்துறை இவர் இந்த அளவுக்கு பேசுறாரு இல்லையா, அப்போ நீதித்துறையில நீதிமன்றத்துல நீதிபதி கிட்ட இந்த மாதிரி சொன்னா நீதிபதி அந்த காவலர்களை சும்மா விட்டுருப்பாங்களா? காவல்துறைக்கும் தண்டனை கிடைச்சிருக்கும் இல்லையா? ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போ இங்க நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுக்கணும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அப்போ சாதாரண சிறையில இருந்து அவங்கள வந்துட்டு A1 சிறைக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்றாரா? ஏன்னா இவங்க பிரபல நடிகையா இருக்காங்க, அதனால பிரபலமா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு A1 சிறை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கூட அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணாதான், விண்ணப்பம் வச்சாதான் அதுக்கு வந்துட்டு கிடைக்கும். அந்த இடத்துக்கு இவங்களை கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இவர் பேசுறாரா? அப்படி பேசுறாருன்னா அதற்கான முன்னேற்பாடுகளை, அதற்கான நடவடிக்கைகளை இவர் எடுத்தாரா? அதை வேணா செஞ்சாலும் பரவாயில்ல இல்லையா? அதை விட்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரி பாதுகாப்பு வேணும் பாதுகாப்பு வேணும்னா பாதுகாப்பு அப்படின்றதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சும்மா வெளியில வந்து மீடியால பேசினா போதுமா? அங்க சட்ட ரீதியாக எந்த மாதிரியான இது பாதுகாப்பு வேணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத நீங்க போய் செய்யுங்களேன். அதுதானே உண்மையான ஒரு ஒத்துழைப்பா இருக்க முடியும். அதுதானே உண்மையான ஒரு உதவியா இருக்க முடியும், ஒரு ஆதரவா இருக்க முடியும். அதை விட்டுட்டு வெளியில வந்து நான் வந்து மீடியாவை பார்த்து நான் பேட்டி கொடுத்துட்டா என்னதான் நான் ப்ரமோட் பண்ணிக்கிறேனே தவிர உள்ள சிறைச்சாலையில இருக்கக்கூடிய நபருக்கு அதனால ஏதாவது ஒரு பயனா?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சியா வந்து நான் வந்து சொல்லத்தான் முடியும், திறமையற்ற அரசாங்கமே திறமையா செயல்படுன்னு சொல்லத்தான் முடியும், நான் வந்து அரசு தானே அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு தான் சொல்றாரு அவர்.
இன்னும் கேட்டா அரசு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்துட்டு மனு கொடுத்தாதான் செய்ய முடியும். நீதித்துறை என்பது அரசாங்கம் வந்து நடத்துறது இல்ல, நீதித்துறை அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு சிறப்பா. அப்போ நீதித்துறையில போயிட்டு அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும், என்னை வந்து இந்த மாதிரி நடத்தணும், எனக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க தானே அதுக்கு விண்ணப்பம் கொடுக்கணும். என்னை வந்து A1 சிறையில வைங்க, இல்லை என்னை இப்படி வந்து நடத்தணும், எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, என்னை இப்படி வந்து நீங்க பார்க்கணும். ஒன்றும் இல்லை, ஸ்டெயின் சாமி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்ம பார்க்குறோம் வடக்குல. அவர் வந்துட்டு நடுக்குவாதம்னு சொல்லக்கூடிய ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கார். அவரால் வந்து சாப்பாடை கூட எடுத்து சாப்பிட முடியாத ஒரு நிலைமை. அவர் என்ன கேட்கிறாருன்னா, நல்லா சாப்பாடை வந்து நல்லா கூழ் மாதிரி மாத்திட்டு இந்த நம்ம சிப்பர் வச்சு குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்றாரு. அதை அந்த அரசாங்கம் கொடுத்துச்சா? அதற்கு வந்துட்டு அந்த நீதி மன்றத்துல வந்து இடம் இருந்ததா அப்படின்னு கேட்டா கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அவர் இறந்துட்டார். அதுதான் வரலாறு. அந்த மாதிரியான மோசமான சூழலா இங்க வந்து இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க தான் அதுக்கு வந்து மனு கொடுக்கணும், நீங்க தான் அதற்கு வந்து விண்ணப்பம் செய்யணும், நீங்க தான் உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்றத நீதிமன்றத்துக்கு கொண்டு வரணும். அதை போய் அரசாங்கம் கொண்டு வர முடியுமா? அரசாங்கத்துக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு அப்படின்றத? இப்பதான் உங்க குழந்தைக்கு வந்துட்டு கொஞ்சம் பாதிப்பு இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வரைக்கும் நமக்கு தெரியாது. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில நுழைஞ்சு யார் என்ன பண்றாங்க, இன்னொருத்தருடைய படுக்கையை எட்டி பார்க்கறது அப்படின்றது நம்முடைய வேலையே கிடையாது. அதனால நம்ம நாகரீகமான ஒரு சமூகத்துல இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த சூழல்ல இவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத சொல்லணும். இப்போ இவ்வளோ பேசுறாரு, அவங்க இதுக்கு சென்னைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சிறைச்சாலையில அடைச்சதுக்கு அப்புறமா மதிய உணவு அவங்க சரியா சாப்பிடவே இல்லை, விட்டுட்டாங்க, வேண்டாம். இரவு அவங்களால சரியா தூங்க முடியல. மறுபடியும் இரவு உணவு கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் எடுத்திருக்கிறாங்க. மறுநாள் காலையிலையும் உணவு அப்படின்றது ரொம்ப குறைவான அளவுல தான் எடுத்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமை. அப்போ இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி வந்து இந்த உணவு விஷயத்துல வந்துட்டு ஏன் இந்த மாதிரி சரியா சாப்பிடாம இருக்கீங்க, அதை பத்தி ஏதாவது கேட்டீங்களா? அதுக்காக போய் நீங்க அவங்கள ஏதாவது பார்த்தீங்களா? அந்த மாதிரி எதுவுமே இல்லாம உண்மையிலேயே அக்கறை இருக்கிற மாதிரியே காட்டிக்கிறாரே தவிர உண்மையா அக்கறையா இருந்திருந்தால் அவருடைய நடவடிக்கையே வேறையா தான் இருக்கும்.
அவங்க பேசுனது தப்பாக இருந்தாலும் அவங்க வந்து பொது மன்னிப்புலாம் கேட்டிருந்தாங்க. இருந்துமே கூட வந்து அரசு வந்து இந்த ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. இந்த இதில் வந்து இப்போ திமுக அரசு வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்லாம் இப்போ எதிர்கட்சியினர்லாம் சொல்கிறத பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது எதிர்கட்சிகளுக்கு ஏதாவது ஒண்ணு அரசியல் பண்ணணும், தேர்தல் வர்ற வரைக்கும் நாங்க இருக்கிறோம், திமுக வந்து தவறான ஒரு போக்கை வந்து கையாளுது, அது அங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது வந்து மதுக்கடைகளை எல்லாம் திறந்து வச்சிருக்கு, இந்த மாதிரி திமுகவின் மீது வேற வேற பொய்களையும் புரட்டுகளையும் அடுத்தது வந்து அவதூறுகளையும் அவங்க மேல வீசுவதன் வழியாக நாங்க ரொம்ப நல்ல கட்சி, 26ல எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு மறைமுக பிரச்சாரத்தை தான் இதன் வழியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு உண்மையிலேயே நடிகை கஸ்தூரியை வந்து கொண்டு போய் சிறைச்சாலையில வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இன்னும் கேட்டா திமுக ஒன்றும் அவங்க அந்த இடத்துல வந்து தவறாக கூட பேசினதாக நமக்கு தெரியவில்லை. இந்த அளவுக்கு தெலுங்கு பெண்களை பேசின அளவுக்கு திமுகவை பத்தி பேசினதெல்லாம் நமக்கு இல்லை. அப்படி இருந்து திமுக இந்த ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய மக்கள் தலைவர் அவங்கள கொண்டு போய் உள்ள வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நேரத்துக்கு கருத்துக்கு நன்றி.